உலக தமிழர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் 2024 முடிவு அப்படிங்கிறது வந்துருச்சு. உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முடிவு அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல். தமிழ்நாட்டு மக்கள் எந்த அடிப்படையில் வாக்களிச்சாங்க அப்படிங்கிறது நம்மளால் யூகிக்கவே முடியல. நான் கதறேன்னு கூட உடன்பிறப்புகள் யாராவது வீடியோவை பார்த்தீங்கன்னா கமெண்டில் எழுதிங்க. ஏன்னா கதறத்துக்கும் காரி துப்புறத்துக்கும் உடன்பிறப்புகளுக்கு வித்தியாசம் தெரியாது. அதனால் நம்ம முன்கூட்டியே அதை சொல்லிடுவோம். 40க்கு 40 திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. என்ன கொடுமை சார் இது! கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, கஞ்சா விற்பனை, போதை மருந்து கடத்தல், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, வேங்கை வயல் பிரச்சனை, சாராயம் கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது. இத்தனையும் தாண்டி மக்கள் வாக்களிக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே எனக்கு தெரியல. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அதை நம்ம ஏற்றுக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படி ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியலையே. ஆனால் இது நல்லது தான். திமுகவின் வெற்றி அப்படிங்கிறது உண்மையிலேயே நல்லது, நல்லது, நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, எங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா நீட்டை நட்டமாக நிப்பாட்டிடுவோன்னு சொன்னாங்கல்ல, சட்டமன்ற தேர்தல் அப்போ சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அவங்களால நிப்பாட்ட முடியல. இப்போ 40க்கு 40 மறுபடியும் ஜெயிச்சிட்டீங்கல்ல, நீட்டை இவங்க கிழிக்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி சுங்கஞ்சாவடி கட்டணத்தை கிழிச்சு தள்ளுறேன்னாங்கல்ல, அதையும் நம்ம பார்க்கணும். எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா போதும். இப்போ மத்தியில் வந்து பெரும்பான்மை கிடைக்காம தான் bjp இருக்குது. bjp தான் ஆட்சி அமைப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா தமிழினத்தை அழித்த காங்கிரஸ் வரவே கூடாது. அந்த ஈழத்தமிழர்களோட சாபம் காங்கிரஸை சும்மாவே விடாது அப்படிங்கிறதுல எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் கொஞ்ச நாளுக்காவது, ஒரு வருட காலகட்டத்துக்காவது காங்கிரஸ் எப்படியாவது ஆட்சி அமைச்சிடணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். என்ன காரணம் தெரியுங்களா? இந்த திமுக உடன்பிறப்புகள், திமுக அமைச்சர்கள், பேச்சாளர்கள் கிழிக்கிற கிழி எல்லாமே இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்துடலாம். இப்போ நம்ம சீப்பு செந்தில் மாதிரியான திராவிட முட்டுகள் இருக்காங்கல்ல, RS Bharathi ஊடகங்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொல்லிட்டு தப்பிச்சுப்பாங்க, மத்தியில் மோடி அரசு ஒத்துழைக்கல, எங்களுக்கு உரிய பணம் கொடுக்கல, இப்படியே மத்திய அரசு மேலே பழிய போட்டுட்டே இவங்களோட ஆட்சியோட கையாலாகத்தனம் எல்லாத்தையுமே மறைச்சிருவாங்க. ஒரு வருஷம் காங்கிரஸ் அங்கே இருந்து பார்க்கட்டும், உங்களோட காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வந்துருச்சு, எங்க நீட்டை நீங்கள் எடுத்து கிழிங்க பார்ப்போம், கேள்வி கேட்கலாம்ல நம்ம. எங்க இப்போ 29 பைசா நீங்கள்ல, இப்போ காங்கிரஸ்காரன்ட்ட வாங்கி காட்டுங்களேன் 59 பைசா 70 பைசா, கேள்வி கேட்கலாம்ல. இவங்களோட கையாலாகாத்தனம், இவர்களோட ஆட்சி அவலங்கள் எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்கு மத்திய அரசு மேலே பழியை தூக்கி போட்டுட்டு இவ்வளவு காலம் ஓடிட்டாங்க. இதுக்கு மேலேயும் bjp அரசு அமைஞ்சா அதே தப்பை தான் இவங்க செய்வாங்க.
அதனால் ஒரு வருட காலத்துக்காவது காங்கிரஸ் எப்படியாவது எவன் கையில காலையாவது உளுந்து ஆட்சி அமைச்சிட்டோம். அப்போ தான் இவங்களுடைய லட்சணம் நமக்கு தெரியும். அதை விட்டுருவோம், பேசுனா இன்னும் வருத்தம் தான் அதிகமாகும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, 40க்கு 40 திமுக ஜெயிச்சிருச்சு. அதாவது இந்த வெற்றி அப்படிங்கிறது மக்கள் கொடுத்த வெற்றி, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வெற்றிக்கு பின்னணி, திமுகவோட வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க காரணம் தமிழக பாரதிய ஜனதா தான். அண்ணாமலை மாதிரி ஒரு அற்ப அரசியல்வாதிகள் தங்களோட அரசியல் சுய லாபத்துக்காக, தன்னை ஒரு ஆளுமையாக காட்டிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் அதிமுக உடைச்சி அந்த இடத்துல நம்ம வளரணும் அப்படின்னு நினைக்க போய் இன்னைக்கு திமுகவுக்கு வெற்றியை கொடுத்துருக்காங்க. அதாவது உன்னோட சித்தாந்தத்துக்கு நேர் எதிர் சித்தாந்தம் உடையவர்களை வெற்றி பெற வச்சிருக்கீங்க. இது என்னத்தை சொல்றது அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ அதிமுக அப்படிங்கிறது எடப்பாடிக்கு இந்த தேர்தல் வெற்றி, அற்புதமான ஒரு வெற்றி அப்படின்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2 பேருக்கு தான். இது மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த தோல்வி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த 40ஐயும் ஜெயிச்சு என்ன பண்ணுறது? எந்த பயனும் இல்லை. இத்தனை நாளாக 38 எம்பி இங்கேருந்து போனாங்கல்ல, என்ன செஞ்சாங்க? திமுக எம்பிக்கள் 38 பேர் கடந்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நன்மைகள் அப்படின்னு ஒன்றை சொல்ல முடியுமான்னா முடியாது. ஏதாவது இருந்தால் தானே செய்ய முடியும், சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். கேட்டால் எங்களுக்கு மத்திய அரசு எதுவுமே செய்யலை அப்படின்றாங்க. மத்திய அரசு செய்யலைன்னா அங்கே போய் பேசியா பார்லிமெண்ட்டில், அங்கே போய் இல்லை நீங்கள் அமளி பண்ணணும், பார்லிமெண்ட்டை முடக்கணும், எல்லா வேலைகளையும் செஞ்சிடணும். அங்கே போயிட்டு ஆமாஞ்சாமி போட்டுட்டு அமித்ஷாஜி மோடிஜின்னு தனித்தனியாக பார்த்துட்டு வெள்ளை கொடையை தூக்கிட்டு போய் ஏர்போர்ட்டில் நின்றுட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இங்கே மக்கள் முன்னாடி வந்து மத்திய அரசு எதுவும் செய்யலை அப்படிங்கிறது அதே உருட்டை தான் இன்னும் 5 வருஷத்துக்கு உருட்ட போகிறாங்க. ஒருவேளை bjp க்கு நாளைக்கு 4 மந்திரி தரேன்னு சொன்னால் திமுகவே போய் ஆதரவு கொடுக்கும், அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அதையும் செய்வாங்க இவங்க, அப்பேற்பட்ட ஆளுங்க தான். இப்போ இந்த வெற்றி ஏன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை அப்படின்னா, இந்த 40 எம்பிக்களும் போய் எதுவுமே கிழிக்க போகிறதில்ல, கெட்ட பேரை தான் வாங்கிட்டு வர போகிறாங்க. இது 2026 திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் பெரிய குடைச்சலாக தான் இருக்கும். மறுபக்கம் இது மிகப்பெரிய வெற்றி 2 நபர்களுக்கு தான். ஒன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, இன்னொன்று திரு சீமான் அவர்களுக்கு. எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 40க்கு 40 தொகுதியும் தோல்வி அடைஞ்சிருக்கார். இன்னும் இந்த மாநில அரசோட இந்த கையாலாகாத தனத்தை இன்னும் நாம பகிரங்கமாக எதிர்க்கணும் அப்படிங்கிற முடிவில் இதுக்கு மேலே எடப்பாடி பழனிசாமி இறங்குவார். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, bjp யோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி அமைச்சிருந்தா 15 தொகுதிகளை ஜெயிச்சிருக்கலாம். குறைந்தபட்சம் நான் சொல்றது 15 தொகுதிகளை ஈஸியாக ஜெயிச்சிருந்திருக்கலாம். ஆனால் டிடிவி தினகரனுக்கு சீட்டு வேணும் அப்படின்னு bjp கேட்கும், ஓபிஎஸ்க்கு சீட்டு வேணும் அப்படின்னு bjp கேட்கும். இவங்களை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியை நடத்தவே விட்டுருக்க மாட்டாங்க. மறுபக்கம் டிடிவி தினகரனுக்கோ இல்லை ஓபிஎஸ்க்கோ யாருக்காவது ஒருத்தரை மத்திய மந்திரி சபையில் போட்டு அவங்க மூலியமாக தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சலை கொடுத்து கட்சியில் எந்த முடிவுகளுமே முக்கிய முடிவுகள் எடுக்க விடாமல் வச்சிருந்திருப்பாங்க. ரெண்டாவது, இந்த வரக்கூடிய நாட்களில் bjp செய்ய போகிற அத்தனை பித்தலாட்டத்துக்கும் அதிமுக அடிமைகள் மாதிரி தான் இருந்து ஆமாசாமி போட்டா இருந்திருக்கணும். வேற வழி இல்லை. இல்லைன்னா டிடிவியை வச்சு கச்சை உடைப்பேன், ஓபிஎஸ்ஸை வச்சு கச்சை உடைப்பேன்னு சொல்லிட்டு காலம் முழுக்க தலைவலி திருகுவலியாக தான் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த தோல்வியின் மூலமா கட்சியை காப்பாற்றியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி. கட்சி தோல்வி அடைஞ்சாலும் சரி, டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் ரெண்டு பேரையும் சுத்தமாக விரட்டி விடுறதுக்கான மொத்த வேலைகளும் முடிஞ்சு போச்சு. குறிப்பாக பன்னீர்செல்வம் அரசியலில் ஒரு அனாதையாக்கப்பட்டார். இதுக்கு மேலே கட்சி என்கிட்ட தான் இருக்கு, அந்த கட்சியை நான் காப்பாற்றிட்டேன் அப்படிங்கிற வகையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெற்றி. 2026 வரைக்கும் இதுக்கு மேலே அவர் செய்ய போகிற அரசியல் அப்படிங்கிறது தான் 2026க்கான வெற்றியவும் தீர்மானிக்க போகுது. அப்ப இதுக்கு மேல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான மத்திய மாநில அரசுகளோட மக்கள் விரோத போக்கை கண்டிக்கணும். மத்திய அரசு தப்பு செஞ்சாலும் கடுமையா எதிர்க்கணும், சாஃப்ட் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. மாநில அரசு தப்பு செஞ்சாலும் மாநில அரசு தப்பு மட்டும்தான் செய்யுங்கிறது நமக்கு தெரியும். அதை எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஊடகங்கள் மொத்தமாகவே இன்னும் திமுகவுக்கு துணை தொங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இவர்களுக்கு சரியான பாடம் புகட்டும் வகையில் நல்ல பேச்சாளர்களை உருவாக்கணும். எல்லா மீடியாக்கள்லையும் போய் பேட்டி கொடுக்க வைங்க. இதுதான் அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருந்தது. அதிமுகவோட ஊடக சந்திப்பாளர்கள் யாரும் போய் பேசக்கூடாதுன்னு ஒரு வாய்மொழி உத்தரவு போடப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதை உடைச்சி எறிஞ்சு எல்லா மீடியாவிலையும் போய் மத்திய மாநில அரசுகளோட மக்கள் விரோத போக்கை எதிர்த்து தினந்தோறும் பேசிக்கிட்டே இருக்கணும், ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை செஞ்சாலே போதும், பெரிய அளவில் 2026 அவருக்கான வெற்றி அப்படிங்கிறது காத்திருக்கு. மறுபக்கம் திரு சீமான் அவர்கள் உண்மையிலேயே இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நபர் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட தம்பிகளும் திரு சீமான் அவர்களும் தான். ஒத்த ரூபா ஓட்டுக்கு பணம் கொடுக்க கிடையாது. எங்கேயும் தொகுதி முழுக்க முழுமையா பிரச்சாரம் அப்படிங்கிறத பண்ணதில்லை. ஏன்னா எல்லாமே ஏலபாலைகள் தான். மற்ற கட்சிகள் மாதிரி அடித்து வச்சிருக்கவங்கெல்லாம் கிடையாது. எல்லாமே ஏலபாலை. அவன் சொந்த பணத்தில் ஏதோ காட்டை விற்று மாட்டை விற்று 1 லட்சம் 2 லட்சம் வச்சுக்கிட்டு ஒரு டாடா ஏஸை பிடிச்சி ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு ஒரு மைக்கு அவங்களோட சின்னத்தையே போட்டுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட வர்ற 4 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னா கூட அவங்கள்ட்ட வசதி இருக்காது. தான் அது மாதிரி அந்த நாம் தமிழர் தம்பிகள் தங்களோட சொந்த காசுல சாப்பிட்டுக்கிட்டு தான் கட்சிக்காக வேலை அப்படிங்கிறதையும் செஞ்சாங்க.
இப்படி எந்த விதமான பெரிய செலவுகள் இல்லை, முன்னணி பேச்சாளர்கள் யாரும் இல்லை, சீமான் அப்படிங்கிற ஒரு தனிநபரை மட்டும் நம்பி, அவரோட பிரச்சாரத்தை மட்டும் நம்பி, தமிழ் தேசிய கருத்துக்களை நம்பி, தமிழ் தேசியத்தோட தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை மதிக்கக்கூடிய நபர்கள், தமிழர்களை தமிழர்கள் மட்டும்தான் ஆளணும் அப்படிங்கிற அந்த சீமான் அவர்களோட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வாக்களித்து 8% வாக்கு அப்படிங்கிறத வாங்கியிருக்கார் தனித்து நின்று. இதுதான் உண்மையான வெற்றி அப்படிங்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். இந்த பாராளுமன்ற தேர்தலோட முதல் வெற்றியாளர் அப்படின்னா திரு சீமான் அவர்களை தான் சொல்லணும். வெற்றி, அவர் அடிக்கடி சொல்லுவார், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு தேர்தல் தோல்வியின் மூலமா நாம் தமிழர் கட்சி தன்னை இன்னும் வலுவா நிலைநிறுத்திக்கிட்டு இருந்திருக்கு. இதுவும் தன்னோட அந்த சின்னம், கரும்பு விவசாய சின்னம் இல்லாம புது சின்னத்தை கொண்டு வந்து உடனடியா அதை மக்கள் மனசுக்கு எடுத்துட்டு போய் பதிய வச்சு 8% ஓட்டுகளை வாங்கி தனித்து நின்று 8% வாக்குகளோட தமிழ்நாட்டோட மூன்றாவது பெரிய கட்சி நான் தான் அப்படிங்கிறத உறக்க நிரூபிச்சு தேர்தல் ஆணையத்துல தனக்கான அங்கீகாரத்தையும் வாங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இனிமேல் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா இருக்க போது தனி சின்னம் அப்படிங்கிறதும் இனிமேல் அவங்க கேட்கக்கூடிய சின்னம் அப்படிங்கிறதும் வந்துடும். இது எல்லாத்துக்கும் அவங்க செலவு பண்ண விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் உடல் உழைப்பு, அவர்களோட சித்தாந்தம், சீமான் அவர்களோட பிரச்சாரம், தம்பிகளோட உழைப்பு அப்படிங்கிறது தான். இதை மட்டுமே வச்சு பெரிய அளவில் ஓட்டு கேட்கல, ஒரு ஃப்ளெக்ஸ் அடிக்கலை, போஸ்ட் அடிக்கலை, எந்த இடத்துலையும் போய் அவங்க பிரச்சாரம் வந்து பெரிய அளவில் பண்ணலை, ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, மக்களை சந்திச்சாங்க, தங்களோட கோரிக்கைகளை முன் வச்சாங்க, தங்களோட எதிர்கால திட்டங்களை சொன்னாங்க. அதுவும் கூட முழுசாக சொல்லப்படலை. ஆனாலும் 8% வாக்கு வாங்கிய எடுத்து இந்த பாராளுமன்ற தேர்தலோட வெற்றியாளனா திரு சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தான் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உறக்கவே சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த தேர்தல் வெற்றியாளர் திரு சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வைன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.